Welcome to C L Teacher channel. நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எட்டாம் வகுப்பு தமிழில் இயல் நான்கில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே tnpsc, tntet போன்ற கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்கிற எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் உள்ள வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இயல் நான்கில் உள்ள இலக்கண பகுதி வேற்றுமை. பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்தும் முறைக்கு பேர் தான் வேற்றுமை. பெயர் சொல்லுடன் இணைக்கப்படும் அசைகளுக்கு பேர் வந்து வேற்றுமை உருபுகள். உருபுகளுக்கு பதிலாக முழு சொற்களே வேற்றுமை உருபாக வருவது தான் சொல்லுருபுகள். ஓவியர் தூரிகையால் ஓவியம் தீட்டினார். இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வேற்றுமை உருபு எதுனா ஆல். ஓவியர் தூரிகை கொண்டு ஓவியம் தீட்டினார். இத்தொடரில் கொண்டு என்பது சொல்லுருபு ஆகும். வேற்றுமை உருபுகள் இடம்பெற்றுள்ள தொடர்களை வந்து வேற்றுமை தொடர்கள் என்கிறோம். வேற்றுமை உருபுகள் இடம்பெற வேண்டிய இடத்தில் அது இடம்பெறாமல் மறைந்திருந்து பொருள் தருவதுக்கு பெயர் வந்து வேற்றுமை தொகை. வேற்றுமையின் வகைகள் மொத்தம் எட்டு. முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபுகள் இல்லை. எழுவாயுடன் வேற்றுமை உருபுகள் எதுவும் இணையாமல் எழுவாய் தனித்து நின்று இயல்பான பொருளை தருவது முதல் வேற்றுமை. முதல் வேற்றுமையின் மற்றொரு பெயர் என்னன்னா எழுவாய் வேற்றுமை. எடுத்துக்காட்டுக்கு வந்து பாவை வந்தாள். இரண்டாம் வேற்றுமை உருபு எதுன்னா ஐ. எடுத்துக்காட்டுக்கு வந்து கபிலர் பரணரை புகழ்ந்தார். ஒரு பெயரை செயபடு பொருளாக வேறுபடுத்தி காட்டும் வேற்றுமைக்கு பெயர் வந்து செயபடு பொருள் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமையின் மற்றொரு பெயர் என்னன்னா செயபடு பொருள் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமை ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை ஆகிய ஆறு வகையான பொருட்களில் வரும். ஆக்கலுக்கு எடுத்துக்காட்டு வந்து கரிகாலன் கல்லணையை கட்டினான். அழித்தலுக்கு எடுத்துக்காட்டு வந்து பெரியார் மூட நம்பிக்கைகளை ஒழித்தார். அடைதல் அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து கோவலன் மதுரையை அடைந்தான். நீத்தல் என்பதற்கு எடுத்துக்காட்டு வந்து காமராசர் பதவியை துறந்தார். ஒத்தல் என்பதற்கு எடுத்துக்காட்டு வந்து தமிழ் நமக்கு உயிரை போன்றது. உடைமை இதற்கு எடுத்துக்காட்டு வந்து வள்ளுவர் பெரும் புகழை உடையவர். மூன்றாம் வேற்றுமை உருபுகள் எதெல்லாம்னா ஆள், ஆண், ஒடு, ஓடு. கருவி பொருள், கருத்தா பொருள் ஆகிய இரண்டு வகையான பொருட்களில் வரும் மூன்றாம் வேற்றுமை உருபுகள் எதெல்லாம்னா ஆள், ஆண். கருவி பொருள் எத்தனை வகைப்படும்னா இரண்டு. எதெல்லாம்னா முதற்கருவி, துணைக்கருவி. This video sponsored by buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. Buymote E-Shopping.
கருவியே செய்யப்படும் பொருளாக மாறுவதற்கு பெயர் வந்து முதற்கருவி. எடுத்துக்காட்டுக்கு வந்து மரத்தால் சிலை செய்தான். ஒன்றை செய்வதற்கு துணையாக இருப்பதற்கு பெயர் வந்து துணைக்கருவி. எடுத்துக்காட்டு வந்து உளியால் சிலை செய்தான். கர்த்தா பொருள் இரண்டு வகைப்படும். எதெல்லாம்னா ஏவுதல் கர்த்தா, இயற்றுதல் கர்த்தா. பிறரை செய்ய வைப்பது பெயர் வந்து ஏவுதல் கர்த்தா. எடுத்துக்காட்டுக்கு வந்து கரிகாலனால் கல்லணை கட்டப்பட்டது. தானே செய்வது இயற்றுதல் கர்த்தா. எடுத்துக்காட்டுக்கு வந்து சேக்கிழாரால் பெரிய புராணம் இயற்றப்பட்டது. ஆண் என்னும் உருபு பெரும்பாலும் செய்யுள் வழக்கில் இடம்பெறும். எடுத்துக்காட்டுக்கு வந்து புற தூய்மை நீரான் அமையும். நீரான் இதில் வந்து ஆண் வந்திருக்குது. உடன் நிகழ்ச்சி பொருளில் வரும் மூன்றாம் வேற்றுமை உருபுகள் எதெல்லாம்னா ஒடு, ஓடு. எடுத்துக்காட்டுக்கு வந்து ஒடு வந்து தாயோடு குழந்தை சென்றது. ஓடு எடுத்துக்காட்டுக்கு வந்து அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர். நான்காம் வேற்றுமை உருபு எதுனா கு. நான்காம் வேற்றுமை உருபுடன் கூடுதலாக ஆக என்னும் அசை சேர்ந்து வருவதும் உண்டு. எடுத்துக்காட்டு கூலிக்காக வேலை. நான்காம் வேற்றுமை கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை என பல பொருளில் வரும். கொடை பொருளுக்கு எடுத்துக்காட்டு வந்து முல்லைக்கு தேர் கொடுத்தான். பகை பொருளுக்கு எடுத்துக்காட்டு வந்து புகை மனிதனுக்கு பகை. நட்பு பொருளுக்கு எடுத்துக்காட்டு வந்து கபிலருக்கு நண்பர் பரணர். தகுதி பொருளுக்கு எடுத்துக்காட்டு வந்து கவிதைக்கு அழகு கற்பனை. அதுவாதல் பொருளுக்கு எடுத்துக்காட்டு வந்து தயிருக்கு பால் வாங்கினான். பொருட்டு என்னும் பொருளுக்கு எடுத்துக்காட்டு வந்து தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபட்டார். முறை என்னும் பொருளுக்கு எடுத்துக்காட்டு வந்து செங்குட்டுவனுக்கு தம்பி இளங்கோ. எல்லை என்னும் பொருளுக்கு எடுத்துக்காட்டு வந்து தமிழ்நாட்டுக்கு கிழக்கு வங்கக்கடல். ஐந்தாம் வேற்றுமை உருபுகள் எதெல்லாம்னா இன், இல். ஐந்தாம் வேற்றுமை வந்து நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது போன்ற பொருட்களில் வரும். நீங்கள் பொருளுக்கு எடுத்துக்காட்டு வந்து தலையின் இழிந்த மயிர். ஒப்பு என்னும் பொருளுக்கு எடுத்துக்காட்டு வந்து பாம்பின் நிறம் ஒரு குட்டி. எல்லை என்னும் பொருளுக்கு எடுத்துக்காட்டு வந்து தமிழ்நாட்டின் கிழக்கு வங்கக்கடல். ஏது என்னும் பொருளுக்கு எடுத்துக்காட்டு வந்து சிலேடை பாடுவதில் வல்லவர் காளமேகம். அடுத்து ஆறாம் வேற்றுமை உருபுகள் எதெல்லாம்னா அது, ஆது, அ. உரிமை பொருளில் வரும் வேற்றுமை எதுன்னா ஆறாம் வேற்றுமை. உரிமை பொருளின் மற்றொரு பெயர் என்னன்னா கிழமை பொருள். எடுத்துக்காட்டு வந்து ராமனது வில், நண்பனது கை. இக்காலத்தில் பயன்படுத்தாத ஆறாம் வேற்றுமை உருபுகள் எதெல்லாம்னா ஆது, அ. ஏழாம் வேற்றுமை உருபுகள் எதெல்லாம்னா கண், மேல், கீழ், கால், இல், இடம். இடம், காலம் ஆகியவற்றை குறிக்கும் சொற்களில் ஏழாம் வேற்றுமை உருபு இடம்பெறும். எடுத்துக்காட்டு வந்து எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது, இரவின் கண் மழை பெய்தது. நீங்கள் பொருளில் வந்தால் ஐந்தாம் வேற்றுமை என்றும், இடப்பொருளில் வந்தால் ஏழாம் வேற்றுமை என்றும் பொருள் கொள்ளும் வேற்றுமை உருபு எதுனா இல். விழி பொருளில் வரும் வேற்றுமை எதுனா எட்டாம் வேற்றுமை. எட்டாம் வேற்றுமையின் மற்றொரு பெயர் என்னன்னா விழி வேற்றுமை.
எட்டாம் வேற்றுமைக்கு உருபு கிடையாது. பெயர்கள் திரிந்து வழங்குவது எட்டாம் வேற்றுமை. எடுத்துக்காட்டு வந்து அண்ணன் என்பதை வந்து அண்ணா அப்படின்னு சொல்கிறதும், புலவர் என்பதை புலவரே என்று மாற்றி வழங்குவதும் எட்டாம் வேற்றுமை. விழி வேற்றுமை என்பது வந்து அழைத்தல் பொருளில் வரும். ஆறாம் வேற்றுமையின் சொல்லுருபு எதுனா உடைய. அடுத்து புக் பேக் கொஸ்டின். பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது டேஸ் ஆகும் வேற்றுமை. எட்டாம் வேற்றுமை டேஸ் வேற்றுமை என்று அழைக்கப்படுகிறது. விழி வேற்றுமை. உடனிகழ்ச்சி பொருளில் டேஸ் வேற்றுமை வரும். மூன்றாம் வேற்றுமை. அறத்தான் வருவதே இன்பம் இத்தொடரில் டேஸ் வேற்றுமை பயின்று வந்துள்ளது. மூன்றாம் வேற்றுமை. மலர் பானையை வனைந்தாள் இத்தொடர் டேஸ் பொருளை குறிக்கிறது. ஆக்கல். அடுத்து பொறுத்துக. மூன்றாம் வேற்றுமை மண்ணால் குதிரை செய்தான். நான்காம் வேற்றுமை ராமனுக்கு தம்பி லக்குவன். ஐந்தாம் வேற்றுமை ஏவுதல் கலையில் சிறந்தவன் ஏகலைவன். ஆறாம் வேற்றுமை பாரியினது தேர். அடுத்தது மொழித்திறன் பயிற்சியில் உள்ள சில கொஸ்டின்ஸ். திரைப்பட பாடலாசிரியர் சோமுவின் ஊர் ஆலங்குடி. கேடில் விழுஞ்செல்வம் கல்வி. குமரகுருபரர் எழுதிய நூல்களுள் ஒன்று நீதிநெறி விளக்கம். களன் எனும் சொல்லின் பொருள் அணிகலன். ஏட்டு கல்வியுடன் டேஸ் கல்வியும் பயில வேண்டும். இயற்கை கல்வியும். திருவிக்க எழுதிய நூல்களுள் ஒன்று உரிமை வேட்டல். மா கூட்டல் பழம் என்பது டேஸ் விகாரம். தோன்றல் விகாரம். அடுத்து கலைச்சொல். நிறுத்தக்குறி பங்க்சுவேஷன். அணிகலன் ஆர்னமெண்ட். திறமை டேலண்ட். மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன். விழிப்புணர்வு அவேர்னஸ். சீர்திருத்தம் ரிஃபார்ம்.